வணக்கம் மக்களே. கொஞ்ச நாளாக நான் வீடியோ போடல, யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. சில வேலை காரணமாகத்தான். TVK தலைவர் விஜய் அவர்கள் நேற்று பிரச்சாரத்தில் என்ன நடந்தது அப்படின்றத நம்ம இன்னைக்கு விரிவாக பார்ப்போம். நிறைய மாவட்டங்களுக்கு இவர் பிரச்சாரத்துக்கு போயிருந்திருந்தார். ஆனால் கரூரில் ஒரு சம்பவம் ஏற்பட்டிருக்கு நேற்று. எல்லாருக்குமே அது தெரிஞ்சிருக்கும். முப்பத்தி ஒம்பது பேர் இறந்துருக்கிறாங்க. அங்கே என்னென்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முப்பத்தொம்போது பேருமே கூட்ட நெரிச்சலில் தான் இறந்துருக்கிறதா தகவல் வந்திருக்கு. நியூஸ் சேனலெல்லாம் நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். முப்பத்தொம்போது பேரில் பதினேழு பெண்கள், ஒன்பது குழந்தைகள், பதிமூன்று ஆண்கள் அப்படின்னு சொல்லி தகவல் சொல்லியிருக்காங்க. இன்னமும் எழுபது பேர் சிகிச்சையில் இருக்கிறாங்களாம். எழுபது பேர் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் இன்னும் கொஞ்சம் பேர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் சிகிச்சையில் இருக்கிறாங்களாம். அந்த கூட்ட நெரிச்சலில் பக்கத்தில் நூறு மீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய அக்ஷயா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்ததாம். முப்பது ஆம்புலன்ஸ்லாம் அங்கே வந்திருக்கிறதா சொன்னாங்க. ஆனால் அந்த கூட்ட நெரிச்சலில் ஆம்புலன்ஸ் யூஸ் பண்ணியும் இவங்களும் போலீஸாரெலாம் நிறைய பேர் வந்து கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. இறந்து போனவங்க, சிலர் வந்து உயிருக்கு போராடிட்டு இருந்தவங்க, இவங்க எல்லாரையுமே கூட்டிட்டு அந்த பக்கத்தில் இருக்க அக்ஷயா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிருக்காங்க. அங்கேயுமே பார்த்தீங்கன்னா பெட் ஃபெசிலிட்டிஸ் வந்து கம்மியாக தான் இருந்திருக்கு. டென் பெட்ஸ் ஃபில் ஆனதுக்கப்புறமா மற்ற ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு கூட்டு போகிறதுக்கு முயற்சிகள் செஞ்சுருந்துருக்காங்க. ஏன் இவ்வளோ கூட்ட நெரிச்சலில் வந்து இவங்களாம் நிற்கணும் அப்படின்ற கேள்வி நமக்கு எழுந்தது. TVK தரப்புல இருந்து பத்தாயிரம் பேர் தான் அங்கே வந்து கூட்டத்தில் கலந்துக்க போகிறதா சொல்லியிருந்திருக்காங்க. பட் ஆனால் அங்கே இருபத்தி ஏழாயிரம் மக்கள் வந்து அங்கே திரண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்றத வந்து போலீஸ் தரப்புல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாலு பிரிவின் கீழ் காவல்துறையினர் வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்களாம். ஸோ அவர் வந்து கரெக்டாக ஆறு நாற்பதுக்கு என்ட்ரி ஆயிருக்காரு ஈவினிங்கில். அது எங்கே அப்படின்னா, கரூர்லேருந்து ஈரோடு போகக்கூடிய பெரிய சாலை ஒன்று இருக்குது. அந்த சாலைக்கு நடுவில் தான். அந்த ஏரியா பேர் பார்த்தீங்கன்னா வேலுச்சாமிபுரம் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல தான் இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. அந்த இடம் ஃபுல்லாக வந்து போலீஸ் கண்ட்ரோலில் தான் இன்னைக்கு இருக்குது. Because of அங்கே இருக்கக்கூடிய எவிடன்ஸ்லாம் எதுவும் அழிஞ்சிடக்கூடாது. அந்த சிசிடிவி கேமராஸ் எல்லாத்தையுமே செக் பண்ணி அவங்க வந்து எவிடன்ஸை கலெக்ட் பண்ணணுன்றதுனால அது எல்லாமே வந்து போலீஸோட கண்காணிப்புலேயே தான் இப்போ இருந்துகிட்ருக்கு அந்த இடம். இன்னைக்கு நியூஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஓய்வு பெற்ற நீதிபதிகள் தலைமையில் ஒரு ஆணையம் வந்து உருவாக்கியிருக்காங்களாம். அவங்க தான் வந்து இதோட இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில். Thank you all, bye bye.